கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்திற்குரிய கர்த்தருடைய வாக்குத்தத்த வசனம் நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோட இருக்கிறார் என்றார். இந்த வருஷத்தின் தொடக்கத்திலிருந்து நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து இந்த 8ஆம் மாதத்தின் முதல் நாளை காண கிருபை செய்த கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இந்த மாதத்திற்கென்று கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார் என்பது. பராக்கிரமசாலிகள் மிகுந்த பலம் வாய்ந்தவர்கள். அவர்களுக்கும் சாதாரண யுத்த வீரர்களுக்கும் வித்தியாசம் உண்டு. யுத்தத்தில் நிற்கும் போர் வீரர்கள் ஒரு படையாக ஒரே மாதிரி போருடைகளை தரித்து கொண்டு ஆயுதங்களை ஏந்தி சத்ரு படைக்கு விரோதமாக, போர்க்களத்தில் விரோதமாக ஒரே நேரத்தில் யுத்தத்தில் நிற்பார்கள். ஆனால் பராக்கிரமசாலிகள் ஒரு படையாக யுத்தத்திற்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் மிகுந்த சரீர பலமுடையவர்கள். எந்த சூழ்நிலையிலும் சத்ருவின் எல்லைக்குள்ளும் தனியாக கடந்து சென்று அசாத்தியமான யுத்த செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள். சத்ருவோடு போராடி மேற்கொள்ளக்கூடிய பலம் அவர்களுக்கு உண்டு. நம்முடைய கர்த்தர் இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தர். அவருடைய நாமம் பராக்கிரமசாலி, அரசாட்சி செய்யும் ராஜாதி ராஜா என்று அநேக வேத வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். ஏசாயா 40:10 இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாக வருவார், அவர் தமது புயத்தினால் அரசாளுவார். இதோ அவர் அளிக்கும் பலன் அவரோடு கூட வருகிறது, அவர் கொடுக்கும் பிரதிபலன் அவருடைய முகத்துக்கு முன்பாக செல்லுகிறது என்றும், ஏசாயா 42:13 கர்த்தர் பராக்கிரமசாலியைப் போல் புறப்பட்டு யுத்த வீரனைப் போல் வைராக்கியம் உண்டு முழங்கி கர்ச்சித்து தம்முடைய சத்துருக்களை மேற்கொள்வார் என்று நம் கர்த்தரை குறித்து எழுதப்பட்டுள்ளது. ராஜாதி ராஜாவாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இரவும் பகலும் தம்மையே நோக்கி பார்க்கும் தம்முடைய பிள்ளைகளுக்காக அவர்களை அழித்து கொன்று நிர்மூலமாக்கும் சத்ருவாகிய பிசாசின் சேனைகளோடு யுத்தம் பண்ணும்படியாக தம் சிங்காசனத்தை விட்டு பராக்கிரமசாலியாக இறங்கி வந்து யுத்தம் செய்து நம்மை விடுவிக்கிறார்.
அது மாத்திரமல்ல, சத்ருவின் ஒடுக்குதலின் நிமித்தம் பயந்து சோர்ந்து போய் இருக்கிற ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி ஒரு பராக்கிரமசாலியின் அபிஷேகத்தினால் அவர்களை நிரப்பி கர்த்தருடைய யுத்தங்களை செய்யும்படியாக அவர்களை பழக்குவிக்கிறார். நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 1-40 வரையுள்ள வசனங்களில் சத்துருக்களால் நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு பயந்து ஒளிந்து கொண்டிருந்த இஸ்ரவேல் ஜனத்தை விடுவிக்கும்படியாக கர்த்தர் சிங்காசனத்தை விட்டு இறங்கி வந்தார். கர்த்தருடைய பிள்ளைகள் ஆபத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் அவர்களை விடுவிக்கும்படியாக பராக்கிரமசாலியாக கடந்து வருகிறார். நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 11-14 வரை உள்ள வசனங்களில் கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியேஸ்ரியனான யோவாசின் ஊராகிய ஓப்ராவில் இருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார். அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிப்பதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான். கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றார். கர்த்தருடைய தெரிந்து கொள்ளுதல் மிகவும் விசேஷமானது. மனிதர் பார்க்கிற பிரகாரம் கர்த்தர் பார்க்கிறதில்லை. உலக வழக்கத்தின்படி பலம் வாய்ந்தவர்கள், தைரியமானவர்கள், உடல் தகுதி பெற்றவர்கள் யுத்த களத்தில் யுத்தத்தை செய்யும்படியாக தேர்வு செய்யப்படுவார்கள். நம் கர்த்தர் பலம் உள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படியாக பலவீனர்களை தெரிந்து கொள்கிறார். 1 கொரிந்தியர் 1:27-28 வசனங்களில் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவங்களையும் தேவன் தெரிந்து கொண்டார் என்று எழுதப்பட்டுள்ளது. தகுதியே இல்லாத கிதியோனை கர்த்தர் தம்முடைய யுத்தத்தை செய்யும்படியாக தெரிந்து கொண்டார். அவனுக்குள்ளும் தன்னுடைய அபிஷேகத்தை வைத்து பராக்கிரமசாலியாக மாற்றினார். கர்த்தர் கிதியோனை நோக்கி பராக்கிரமசாலியே என்று அழைக்கும் போதே சாதாரண ஜனங்களால் செய்ய முடியாத சாத்தியமான காரியங்களை செய்யும்படியான பராக்கிரமசாலியின் அபிஷேகம் கடந்து வந்தது. தெய்வ சமாதானம் அவன் உள்ளத்தை நிரப்பியது. அவனுடைய விசுவாசம் தட்டி எழுப்பப்பட்டது. கர்த்தர் எதை சொன்னாலும் செய்யும்படியான ஒரு வைராக்கியமான இருதயம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. கர்த்தர் சந்தித்த அந்த ஒரு நொடி பொழுதில் கிதியோனின் வாழ்க்கை தலைகீழாக மாறியது.
நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 22-32 வரை உள்ள வசனங்களில் அவர்கள் வைத்திருந்த விக்கிரகங்களை கர்த்தர் உடைத்தது போல சொன்னார். கிதியோன் அதுவரை செய்திராத காரியங்களை கர்த்தரின் வார்த்தையின்படி செய்தான். நியாயாதிபதிகள் 6:33-35 வரை உள்ள வசனங்களில் மீதியானியரும் அமலேக்கியரும் கிழக்கத்தி புத்திரர் யாவரும் ஏகமாய் கூடி ஆற்றை கடந்து வந்து யெஸ்ரயேல் பள்ளத்தாக்கிலே பாளையம் இறங்கினார்கள். அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்கினார். அவன் எக்காளம் ஊதி அபியேசரேயரை கூப்பிட்டு தனக்கு பின் செல்லும்படி செய்து மனாசே நாடெங்கும் ஸ்தானாதிபதிகளை அனுப்பி அவர்களையும் கூப்பிட்டு தனக்கு பின் செல்லும்படி செய்து ஆசேர், செபுலோன், நப்தலி நாடுகளிலும் ஆட்களை அனுப்பினான். அவர்களும் அவனுக்கு எதிர்கொண்டு வந்தார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. 7 வருடங்கள் சத்துருக்கள் கையினால் ஒடுக்கப்பட்ட போது கிதியோன் பயந்து ஒளிந்து கொண்டே இருந்தான். கர்த்தர் என்றைக்கு கிதியோனை சந்தித்தாரோ அன்றைக்கு அவனுக்குள்ளாக தம்முடைய ஆவியை வைத்தார். அடுத்த முறை சத்துருக்கள் தன் எல்லையில் வந்தார்கள் என்ற செய்தி அவர் காதுகளில் எட்டியவுடனே கர்த்தருடைய ஆவியானவர் பலமாக அவர் மேல் இறங்கி வந்தார். அநேக வருடங்களாக ஒடுக்கிக் கொண்டிருந்த பராக்கிரமசாலிகளை ஜெயிக்கக்கூடிய, துரத்தக்கூடிய பராக்கிரமசாலியின் அபிஷேகம் அவரை நிரப்பியது. அது மாத்திரமல்ல, ஜனங்கள் கிதியோனின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள். நியாயாதிபதிகள் 5:13 மீதியாய் இருந்தவர்கள் ஜனத்தின் பிரபுக்களை ஆளும்படி செய்தார். கர்த்தர் எனக்கு பராக்கிரமசாலிகளின் மேல் ஆளுகை தந்தார் என்ற வார்த்தையின்படி கிதியோனை ஜனத்தின் பிரபுக்களை ஆளும்படி செய்தார். பராக்கிரமசாலிகளை ஜெயிக்கக்கூடிய அபிஷேகத்தினால் அவரை நிரப்பினார். நியாயாதிபதிகள் 7ஆம் அதிகாரம் 21-25 வரை உள்ள வசனங்களில் 7 வருடம் இஸ்ரவேலை துரத்தின ஒடுக்கின சத்துருக்களை கிதியோன் தலைமையில் இஸ்ரவேலர் துரத்தினார்கள். கர்த்தர் கிதியோனை பராக்கிரமசாலியாக 40 வருடங்கள் ஆளுகை செய்யும்படி உயர்த்தினார். இந்த மாதத்தின் முதல் நாளில் அநேக காரியங்களை நினைத்து கிதியோனை போல பயந்து சோர்ந்து போய் நின்று கொண்டிருப்போமானால் கர்த்தர் இந்த நாளில் நம்மை பார்த்து சொல்லும் வார்த்தை, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்பது. ஞானம் இல்லாத, பெலன் இல்லாத மனிதரால் தள்ளப்பட்ட நம்மை கர்த்தர் தெரிந்து கொண்டு இதுவரைக்கும் நம்மை ஒடுக்கி கொண்டிருந்த சூழ்நிலைகளை ஆளும்படியான, ஜெயித்து துரத்தும்படியான பராக்கிரமசாலியின் அபிஷேகத்தினால் நம்மை நிரப்புகிறார்.
பராக்கிரமசாலிகளின் மேல் ஆளுகையை கர்த்தர் இந்த மாதத்தில் நமக்கு கொடுக்கிறார். விக்கிரக ஆவிகளை முறியடித்து துரத்தும்படியான பலனை நமக்கு கொடுக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் அநேகருடைய வாழ்க்கைகளில் கர்த்தருடைய விருப்பமில்லாத அநேக காரியங்கள் தோப்பு விக்கிரகங்களாக காணப்படுகிறது. இந்த நாளில் அவைகளை நாம் கண்டுபிடித்து அழித்து போட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அப்பொழுது கர்த்தருடைய பலமான ஆவியானவர் நம்மில் இறங்குவார். கிதியோனைப் போல பராக்கிரமமான காரியங்களை அவருக்காக நாம் செய்ய நமக்கு பலன் தருவார். நம்மை சமாதானத்தினால் நிரப்புவார். அவர் கொடுக்கிற அபிஷேகமே அநேகருக்கு முன்பாக நம்மை ஆசீர்வதித்து உயர்த்தும். ஆமேன். ஜெபிப்போம். சர்வ வல்லமை உள்ள எங்கள் பரிசுத்த தேவனே, எங்களை மீட்கும்படியாக உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவை இந்த உலகத்தில் அனுப்பியபடியா ஸ்தோத்திரம். இரக்கமுள்ள கிறிஸ்து இயேசுவே, உம்முடைய இரத்தத்தால் எங்களை கழுவி சுத்திகரியும். உமக்கு அருவருப்பான எல்லா விக்கிரக தோப்புகளையும் எங்கள் வாழ்க்கையை விட்டு நாங்கள் அழித்து போட இந்த நாளில் எங்களுக்கு உதவி செய்யும். பராக்கிரமசாலியின் அபிஷேகத்தினால் இன்றைக்கு எங்களை நிரப்பி அநேகருக்கு முன்பாக ஆசீர்வதித்து உயர்த்தும். இந்த கடைசி காலத்தில் உம்முடைய ராஜ்யத்தை கட்டும் பராக்கிரமசாலிகளாக எங்களை மாற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.